வணக்கம் நண்பர்களே, ராமபிரான் நீராடிய ராமேஸ்வரத்துல உள்ள அக்னி தீர்த்த கடல்ல நம்ம நீராடிட்டு கோயிலுக்கு உள்ள உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தத்திலையும் நீராடி இந்த ராமநாத சுவாமி கோவிலை நம்ம இந்த வீடியோல முழுசா சுத்தி பார்க்க போறோம். காசி Rameshwaram தீர்த்த யாத்திரையில நம்ம என்னென்ன நடைமுறையை கடைபிடிக்கணும், இந்த கோயிலோட சிறப்புகள், ராமாயணத்துக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன தொடர்பு, இந்த கோவிலை கட்டிய மன்னர்கள் யார் யாரு, Amman சன்னதியில என்ன சிறப்பு இருக்கு, இந்த கோவிலோட மூன்றாம் பிரகாரம் உலக புகழ் பெற்றது, அதை முழுசா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். மொதல் இந்த வீடியோவை நம்ம அக்னி தீர்த்த கரையிலிருந்து ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் மிக முக்கியமான மூன்று விஷயங்களுக்காக இங்க வர்றாங்க. ஒண்ணு, அக்னி தீர்த்த கடல்ல நீராடிட்டு கோயில்ல உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை நீராடிட்டு சாமியை தரிசனம் பண்றது. ரெண்டாவது, முன்னோர்களுக்கோ இல்ல நம்மளை சார்ந்தவங்களுக்கோ இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக வர்றாங்க. மூன்றாவதா Rameshwaram காசி, காசி ராமேஸ்வரம்னு தீர்த்த யாத்திரைக்காக இந்த கோயிலை நாடி வர்றாங்க. நாலாவதா ஒரு விஷயம் இருக்கு, அது எப்பயும் நம்ம கேஷுவலா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுற மாதிரி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போறது. தீர்த்தம் ஆடுறதுக்காக வரக்கூடிய பக்தர்கள் நேர Rameshwaram அக்னி தீர்த்த கடற்கரைக்கு வந்துருங்க. இங்க கடலே தீர்த்தமா இருக்கு. ராமாயணத்துல ராமன் ராவணனை கொன்னுட்டு சீதையை மீட்டு நேரா Rameshwaram வர்றாங்க. ராவணனை கொண்டதுனால ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துருது. அந்த தோஷத்தை போக்குறதுக்காக இந்த கடல்ல, அதாவது Rameshwaram அக்னி தீர்த்த கடல்ல தான் ராமனே முங்கி எந்திரிச்சு தன்னோட பாவங்களை போக்குன இடம். அவ்வளவு புனிதமான கடல் இந்த அக்னி தீர்த்த கடல். அதனால நம்ம செஞ்ச பாவமோ நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவமோ இந்த அக்னி தீர்த்த கடல்ல குளிக்கிறதுனால நம்மளை விட்டு போயிருது அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம இப்ப காசி Rameshwaram யாத்திரையை பத்தி பார்க்கலாம். ராமேஸ்வரத்துக்கு வந்து அக்னி தீர்த்தத்துல நீராடி கொஞ்சோண்டு மணலை எடுத்துக்கிறணும், கொஞ்சம் தீர்த்தமும் எடுத்துக்கிறணும். நம்ம காசிக்கு போய் கங்கையில அந்த மணலை போட்டுட்டு நம்ம கொண்டு போன அக்னி தீர்த்தத்தை காசி விஸ்வநாதருக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் செய்யலாம். செஞ்சுட்டு காசியில இருந்து கங்கை தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமிக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ணி நம்ம காசி Rameshwaram யாத்திரைய நிறைவு செய்யலாம். இதுதான் காசி Rameshwaram யாத்திரை போற முறை.
தொலையாத பாவமும் தொலையும்னு சொல்லக்கூடிய அக்னி தீர்த்த கடற்கரையில திதி தர்ப்பணம் கொடுக்கறத பத்தி இங்க உள்ள புரோகிதர் ரத்ன சபாபதி நம்மகிட்ட சொல்றாரு. அது என்னன்னு கேட்கலாம்.
ராமேஸ்வர ராமநாத சுவாமி பருவவர்த்தனி அக்னி தீர்த்த புரோகிதர் பேசுறது என்னன்னா, முன்னோர்களுடைய மூதாரிகளுக்கு திலத்தர்ப்பணம், பிண்ட பிரதானம், சிவலிங்க Pooja, ஹோமம், திலகோம பிதர்களுடைய தோஷங்களுக்காக திலகோமம், அதாவது அகால மரணம் அடைஞ்சவாளுக்கு இங்கே வந்து சேத்திரத்தில் திலகோமம் பண்ணி ஆத்மசாந்தி பண்ணி அவளுடைய பூர்த்தி அடையிறதுக்காக பண்ணுறது. இது முடிச்சதோட இருபத்தி ரெண்டு தீர்த்தம் கோயிலில் தீர்த்தம் புனித தீர்த்தம் ஆடி ட்ரெஸ் மாற்றி ராமநாத சுவாமி பருவவர்த்தனையை தரிசனம் பண்ணி அவளுக்கு அந்த ராமநாத சுவாமியுடைய கைங்கரியம் அனுகிரகம் கிடைச்சி குடும்பங்கள் விருத்தி அடைகிறதுக்காக ராமேஸ்வரம் சேத்திரம் பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்துல Rameshwaram ஒன்று. இதான் விவரம்.
இங்க செய்யக்கூடிய தர்ப்பணங்களுக்கும் பூஜைகளுக்குமான கட்டண விவரத்தை இங்க போர்டாவே வச்சிருக்காங்க, பாத்துக்கங்க. இங்க போய் தர்ப்பணம் பண்ணக்கூடிய வருஷ திதி கொடுக்கக்கூடியவங்க அங்க உள்ள புரோகிதர்கள்ட்ட கரெக்டா பேசிக்கிட்டு நீங்க பூஜையில உட்காருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, சேஃப்டியும் கூட. வீடியோவை பார்க்குற நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா லைக் பண்ணுங்க. அக்னி தீர்த்தத்துல நீராடிட்டு நம்ம இப்ப நேரா வடக்கு கோபுரத்துக்கு வந்துடணும். வடக்கு கோபுர வாசலுக்கு உள்ள போய் தான் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்ல நம்ம நீராட முடியும். அக்னி தீர்த்தத்துல நீராடிட்டு அதே ஈர ட்ரெஸ்ஸோட வாங்க. வடக்கு கோபுரத்துக்கு எதிரில் நிறைய பிரைவேட் பாத்ரூம் இருக்கு. கோயில் நிர்வாகத்தால இலவசமா நடத்தக்கூடிய பாத்ரூமும் இருக்கு. அங்க நல்லா குளிச்சிருங்க. ஏன்னா Rameshwaram கடல் தண்ணி கொஞ்சம் சுத்தம் இல்லாம தான் இருக்கும். அதனால நல்லா குளிச்சுட்டு கோயிலுக்குள்ள தீர்த்தம் ஆடுறதுக்கு அதே ஈர ட்ரெஸ்ஸோட போங்க. கூட்டம் அதிகமா இல்லாட்டி நேரா வடக்கு கோபுரத்துக்கு உள்ளே போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த கூண்டு மாதிரி இருக்கு பாருங்க, ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரா, இதுதான் வரிசை. இது வழியா தான் வரிசையா நம்ம போகணும். ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட் வசூல் பண்ணுவாங்க தீர்த்தம் ஆடுறதுக்கு. வடக்கு கோபுரம் வழியா கோயிலுக்கு உள்ள உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணறுகள்ல தீர்த்தம் ஆடுறதுக்கு காலையில நாலு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும், சாயங்காலம் மூணு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மத்தியானம் ஒரு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் சாப்பாடு டயம். அந்த டயத்துல யாரும் உள்ள போய் குளிக்க முடியாது, அடைச்சிருவாங்க. ஈர உடையோட இங்க சாமி தரிசனம் பண்ண அனுமதிக்க மாட்டாங்க. அதனால ஈர உடைய மாத்திட்டு சாமி தரிசனம் பண்ண நம்ம உள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நாலு கோபுரங்களையும் தரிசனம் பண்ணிடுவோம். ஏற்கனவே வடக்கு கோபுரத்தை பார்த்துட்டோம். இது வந்து மேற்கு கோபுரம். ராமேஸ்வரத்துக்கு ரயில்ல வந்தாலும் பஸ்ல வந்தாலும் முதல் தரிசனமா நம்ம பார்க்க போறது இந்த மேற்கு கோபுரத்தை தான். அதுக்கடுத்ததான் நம்ம தெற்கு கோபுரம் பார்ப்போம். அதுக்கடுத்து கிழக்கு கோபுரம் வழியா கோயிலுக்கு உள்ள போகலாம்.
இந்த கோபுரம் தான் ராமநாத சாமி கோவிலோட தெற்கு கோபுரம் நண்பர்களே. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம நாலு கோபுரங்களையுமே பார்க்கிறோம். அடுத்ததா நம்ம கிழக்கு கோபுரம் வழியா உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணலாம். ராமேஸ்வரத்துல நாலு கோபுரம் வழியாவும் உள்ள வரலாம், நாலு கோபுரம் வழியாவும் வெளியே போகலாம். ஆனா சாமி கும்பிடுறதுக்கு கிழக்கு பக்கம் உள்ள கோபுரம் வழியா தான் உள்ள போக முடியும். அங்கதான் வரிசை ஸ்டார்ட் ஆகும். ராமேஸ்வரத்துல உள்ள ராமநாத சுவாமி இந்தியாவுல உள்ள பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள்ல ஒண்ணு. ராமாயணம் நடந்தது திரேதா யுகத்துல. அப்ப மூணு யுகங்களா இந்த Rameshwaram கோயில் இருக்கு. இதுல இருந்து இந்த கோயில் எவ்வளவு பழமையானது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. ராமன் easwaran ஐ வழிபட்டதுனால இந்த தலம் Rameshwaram அப்படின்னு வழங்கப்படுது. ராமநாத சுவாமி சன்னதிக்கு எதிரில் உள்ள மிகப்பெரிய நந்தி இது. நம்ம ராமநாத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். அடுத்து Amman சன்னதிக்கு போவோம். இந்த பிரசாதம் விற்கிற கடையில கோடி தீர்த்தம் விற்கிறாங்க. Rameshwaram கோயில்ல உள்ள தூண்கள்லாம் ரொம்ப அழகா நேர்த்தியா கட்டியிருக்காங்க. இந்த தலத்துல அம்மனுக்கு பேரு பர்வதவர்த்தினி. அம்மனோட பீடத்துக்கு கீழே ஆதிசங்கரர் நிறுவன ஸ்ரீசக்கரம் இருக்கு. சக்தி பீடங்கள்ல இந்த கோயில் வந்து சேது பீடமாகும். நண்பர்களே, நம்ம உள்ள போய் பர்வதவர்த்தினி அம்மனை தரிசனம் பண்ணலாம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இப்ப வெளியில வந்துட்டோம். நண்பர்களே, நாலு கோபுரம் வழியா உள்ள போலாம்னு சொன்னேன். Amman சன்னதிக்கு நேராவும் உள்ள போகலாம். இது Amman சன்னதிக்கு நேரா போற பாதை. Amman சன்னதிக்கு நேரா உள்ள போகையில இந்த மண்டபத்துல ரெண்டு பக்கமும் சிலைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சிலைகள் பனிரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோயிலை கட்டிய சேதுபதி மறவர் மன்னர்களோட சிலைகள். இவங்களுக்கு முன்னாடி முற்கால பாண்டிய மன்னர்கள் இந்த Rameshwaram கோயிலை பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. Rameshwaram கோயில் வந்து தேவாரம் பாடப்பட்ட பாண்டிய நாட்டு தலம். அப்பரும் சம்பந்தரும் இந்த கோயிலை பத்தி தேவார பாடல்கள் பாடியிருக்காங்க. இந்த கோவில்ல நீலேஸ்வரர் லிங்கம் இருக்கு, உப்பு லிங்கம் இருக்கு, பாதாள பைரவர் இருக்கு, சேது மாதவர் இங்கே இருக்காரு. அனுமன் கொண்டு வந்த காசி விஸ்வநாதருக்கு தான் இந்த கோவில்ல முதல் பூஜை நடத்துவாங்க. டெய்லி காலையில அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த கோயில்ல உள்ள படிகலிங்கத்துக்கு பூஜை நடைபெறும். Amman சன்னதிக்கு போறதுக்கு முன்னாடி வலது பக்கம் இந்த அழகான தீர்த்த குளம் இருக்கு. இங்க இருந்து பார்த்தா கிழக்கு ராஜகோபுரம் கம்பீரமா தெரியுது.
Rameshwaram காசிக்கு இணையான புண்ணிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால மகாலய அமாவாசைகளான தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு இங்க லட்சக்கணக்கான பேர் வருவாங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு. சனி ஞாயிறுல இங்க அதிகமான கூட்டம் வரும். அதனால கூட்டம் இல்லாம சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா சனி ஞாயிறை தவிர்த்து மற்ற நாட்கள்ல வரலாம். நான் போனது புதன்கிழமை, அதனாலதான் கோயில்ல கூட்டமே இல்லை. அடுத்ததா நம்ம புகழ்பெற்ற மூன்றாம் பிரகாரத்துக்கு போவோம். இது மேற்கு கோபுரம் வழியா போகையில உள்ள உள்ள கோயில் கடைகள். நண்பர்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் Rameshwaram கோயில்ல உள்ள மிக பிரம்மாண்டமான பிரமிப்பூட்டக்கூடிய மூன்றாம் பிரகாரம். வாங்க முழுசா சுத்தி பார்க்கலாம். நண்பர்களே, நம்மளோட சேனல்ல ராமேஸ்வரத்துல வந்து பட்ஜெட்ல தங்குறதுக்கு நம்பகமான பத்து இடங்கள்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க. ராமேஸ்வரத்துல எங்க வந்து தங்கலாம், சேஃப்டியா தங்கலாம் அப்படிங்கிறத பத்தி முழு விவரமும் அந்த வீடியோல இருக்கு. இந்த பிரகாரத்தோட வெளிப்புற நீளம் வந்து கிழக்கு மேற்கா அறுநூத்தி தொண்ணூறு அடியும் வடக்கு தெற்கா நானூத்தி முப்பத்தஞ்சு அடியும் இருக்கு. அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஏழு மீட்டர் இருக்கு. இந்த பிரகாரத்தோட அகலம் இருக்கு பாத்தீங்களா, இடது பக்கம் இருந்து வலது பக்கம் வரைக்கும் இது வந்து நாற்பத்தோரு அடி இருக்கு. பிரகாரத்தோட உட்புற நீளம் கிழக்கு மேற்கா அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது அடி இருக்கு, வடக்கு தெற்கா முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அடி இருக்கு. கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் உள்ள பிரகாரத்தோட அகலம் வந்து நாற்பது அடி, உயரம் இருபத்தி ரெண்டு அடியும் ஏழரை அடி உயரமும் இருக்கு. மொத்தம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தூண் இருக்குங்க. இந்த பிரகாரத்தை ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதாம் வருஷத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் வருஷம், அதாவது முப்பது வருஷம் கட்டியிருக்காங்க. முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் இந்த பிரகாரத்தை கட்டி முடிச்சிருக்காருங்க. இந்த பிரகாரத்தோட கோயிலோட தென்மேற்கு மூலையில இந்த மூன்றாம் பிரகாரத்துல இந்த தெப்பக்குளம் அமைஞ்சிருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இந்த தெப்பக்குளத்துக்கு இடது பக்கம் அன்னதான கூடம் இருக்குங்க. இந்த பிரகாரத்திலே கடைசியில மூலையில தென்மேற்கு மூலையில அன்னதான கூடம் இருக்கு. இந்த அன்னதானம் சாப்பிட்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்க வந்தா அன்னதானம் சாப்பிடலாம்.
வட இந்தியாவிலிருந்து வர்ற பக்தர்களும் அன்னதான கூடத்துல போய் அன்னதானம் சாப்பிட்றத பார்க்க முடியுது. நண்பர்களே, Rameshwaram ராமநாத சுவாமி கோவிலை முழுமையா உங்களுக்கு நான் சுத்தி காமிச்சிருக்கேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன் நண்பர்களே. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.
ஆள் இல்லைன்னா சொல்லுங்க, நானே வந்துடுறேன். ஆ, சரி. ஆ, வாங்கிட்டு எடுத்துட்டு வந்து.